திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும். திருவாக்கும் செய்கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. ஆனை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை. வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் ஆறாவது பருவமான வருகை பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்க போகிறோம். பிள்ளைத்தமிழ் இலக்கியங்களில் வரிசைப்படி முத்த பருவத்தை அடுத்து வருவது வருகை பருவம். நடக்க ஆரம்பித்த பனிரெண்டு முதல் பதினாறு மாதங்கள் நிரம்பிய குழந்தையை தாய் நடக்க ஊக்குவிப்பாள். வா, என்னிடம் வா, ஓடோடி வா என்றெல்லாம் அழைப்பாள். இந்த பருவத்தில் குழந்தையின் கால்களே பாடு பொருளாக அமையும். அதனால் அந்த குட்டி பாதங்கள் இறையருளால் செய்த செயற்கரிய செயல்களை கூறி பாடி போற்றுவது பிள்ளைத்தமிழ் மரபு. அதன்படி நாம் இரண்டு வெவ்வேறு புலவர்கள் பாடியுள்ள வருகை பருவ பாடல்களை கண்டு ரசிக்கப் போகிறோம். முதலில் திருநெல்வேலியில் உறையும் காந்திமதி அன்னை மீது பிள்ளைத்தமிழ் பாடியவர் அழகிய சொக்கநாத பிள்ளை எனும் புலவர். மிகவும் அழகான உருக்கமான பாடல்களை கொண்ட இந்த பிள்ளைத்தமிழிலிருந்து வருகை பருவ பாடலொன்றின் இனிய காட்சியை காணச் செல்லலாமா? பிடிவாதம் செய்யும் ஒரு சின்னஞ்சிறு பெண் குழந்தை, அதனிடம் பொய்யாக சினம் கொண்டு பேசும் தாய். சுவாரஸ்யமாக இல்லை? என்னவென்றுதான் பார்ப்போமே, வாருங்கள். வா கண்ணே, முகம் கழுவி உன்னை சிங்காரிக்கிறேன் என ஆசையாக தாய் கூப்பிடுகிறாள். குழந்தைக்கோ விளையாட்டு மும்முரம். சின்ன சின்ன செப்புகளில் மண் சோறு சமைக்கிறாள். இலைகளையெல்லாம் பறித்து பொரியல் செய்கிறாள். அம்மா வா, நான் சமைத்த சோற்றை சாப்பிடு என்று மழலையில் கூறுகிறாள். கையில் பட்டுப்பாவாடை, கழுத்திற்கான அணிகலன்கள், மை, திலகம் முதலியவற்றை ஏந்தியபடி தாயின் அருகில் தோழிப்பெண் நிற்கிறாள்.
குழந்தையின் புழுதி படிந்த உடைகளையும் கைகால்களையும் கண்ட தாய் சலித்துக் கொள்கிறாள். நான் அழைக்க அழைக்க நீ வராமலே இருந்தால் நான் இங்கிருந்து போய்விடுவேன் குழந்தாய். உனக்கு முகம் கை கால் கழுவி உனது அழகான வேல் போலும் விழிகளுக்கு மை தீட்ட மாட்டேன். பிறைநிலா போன்ற நெற்றியில் அழகான திலகத்தையும் வைக்க மாட்டேன். அழகான மணிகளால் செய்யப்பட்ட இந்த ஆபரணத்தை உனக்கு அணிவிக்க மாட்டேன். குழந்தைக்கு அலங்காரம் செய்து கொள்ள ஆசை. பெண் குழந்தை அல்லவா, அலங்கார பிரியை அவள். தனது விளையாட்டை விட்டுவிட்டு வர மனமில்லாமல் தாயை ஏக்கத்தோடு பார்க்கிறாள். இதுதான் வாய்ப்பென தாய் தனது அச்சுறுத்தல்களை தொடர்கிறாள். உன்னிடம் அன்பாக பேசவும் மாட்டேன் குழந்தாய். புழுதி படிந்த உன் முகத்தையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டேன். போ. அலங்காரம் செய்தபின் என் முலைப்பாலையும் ஊட்ட மாட்டேன். ஆசையாக எனது இடுப்பில் உன்னை தூக்கி வைத்துக்கொண்டு தேரோடும் வீதியில் சென்று வேடிக்கை காட்டுவேன் அல்லவா, அதையும் செய்ய மாட்டேனடி பெண்ணே. குழந்தைக்கு தாழவில்லை. இவை அனைத்தும் அன்னையிடம் அவளுக்குண்டான தினசரி சலுகைகள். எப்படி அவற்றை இழக்க முடியும்? குழப்பத்துடன் அன்னையை பார்க்கிறாள். அன்னையோ விடுவதாயில்லை. விரலால் எச்சரித்தபடி, உனது சிவந்த கனிவாயில் முத்தமிட்டு உன்னை கொஞ்ச மாட்டேனடி, பார்த்துக்கொள். அழகான மணிகள் குலுங்கும் தொட்டிலில் படுக்க வைத்து உன்னை உறங்க வைக்க பாராட்டி சீராட்டி தாலாட்டும் பாடமாட்டேன் தெரியுமா என்கிறாள். இதற்கு மேல் குழந்தைக்கு தாங்கவில்லை. தனது செப்புகளை வீசி எறிந்துவிட்டு உதடுகள் நெளிய அழுகை பொங்கி வர ஓடோடி வந்து தாயின் சேலையில் முகம் புதைத்து கொண்டு அவளை அணைத்து கொள்கிறாள். தாயும் தனது பொய்க்கோபத்தினை விட்டொழித்து குழந்தையை இறுக அணைத்துக் கொள்கிறாள். பார்க்கும் நம் முகங்களில் புன்னகை அரும்புகிறது இல்லையா? இவள் இமவானின் அகன்ற மார்பில் விஷாலமான இமயமலையில் தவழும் குழந்தையல்லவோ? இவளையா கோபித்துக் கொள்வது? வருக வருக என் குழந்தையே, சாலிப்பதி எனப்படும் நெல்லையில் வாழ்கின்ற காந்திமதி தாயே, விரைந்து வா என்று நாமும் பாடியவாறே குழந்தையை உள்ளத்தில் அணைத்துக் கொள்கிறோம். பாடல் இதோ. வாராதிருந்தால் இனி நானுன் வடிவேல் விழிக்கி மையெழுதேன், மதிவாழ்நுதற்கு திலகமிடேன், மணியால் இழைத்த பணிபுனையேன், பேராதரத்தினோடே பழக்கம் பேசேன், சிறிதும் முகம் பாரேன் பிறங்கு முலைப்பால் இனிதூட்டேன். பிரியமுடன் நோக்கலையில் வைத்து தேரார் வீதி வளம் காட்டேன். செய்ய கனிவாய் முத்தமிடேன். திகழும் மணி தொட்டிலில் ஏற்றி திருக்கண் வளர சீராட்டேன். தாரார் இமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே. சாலி பதிவாழ் காந்திமதி தாயே வருக வருகவே. தாரார் இமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே. சாலி பதிவாழ் காந்திமதி தாயே வருக வருகவே. காட்சி கண்ணை விட்டு அகலவில்லை அல்லவா? தான் வழிபடும் அன்னை தெய்வத்தை ஒரு சிறு பெண் குழந்தையாக்கி தாமே தாயாகி அவளுடைய அருமை பெருமைகளையெல்லாம் பாடி அவளை வருக என அழைத்து சீராட்டும் அடியாரின் உள்ளம் எப்படிப்பட்ட பேரானந்தத்தில் மூழ்கி திளைக்கிறது என்பதனை குமரகுருபர அடிகளார் இயற்றியுள்ள மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழிலும் காணலாம். பழைய பாடல்களைக் கொண்டு ஒரு மாலை தொடுக்கப்படுகிறது. அதன் பயனாக விளங்குபவள் மீனாட்சி அன்னை. இனிய பல துறைகளைக் கொண்ட தமிழ் மொழியின் சுவை முதிர்ந்த பழத்திலிருந்து ஒழுகும் தேன் போன்றது. அந்த சுவையானவளும் மீனாட்சி அன்னை. நான் எனும் ஆணவம், அதாவது அகந்தை, கிழங்கு போல வேரோடி கிடப்பது. அதனை தோண்டி எடுத்து அகற்றுபவர்கள் உயர்ந்த மனிதர்கள், ஞானிகள். அவர்களுடைய உள்ளத்தில் ஒளிவீசும் விளக்காக அன்னை இருக்கிறாள் என்கிறார் குமரகுருபரர். இமயமலையில் விளையாடுகின்ற இளமையான பெண் யானை போன்றவள் அவள். உயரமாக வீசும் அலைகளை ஆடையாக உடுத்துள்ள உலகையும் கடந்து நிற்பவன் சிவபிரான். அவன் தனது உள்ளத்தில் தனக்கு இனியவளான மீனாட்சி அம்மையை உயிரோவியமாக அழகு துலங்க எழுதி வைத்து பார்த்தபடி உள்ளான். வண்டுகள் தேனை உண்ணும் மலர்களை தன் காடு போன்ற கருங்கூந்தலில் அணிந்துள்ள இளமையான கொடி போன்றவளே, மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வாக திகழ்பவளே, நீ வருக என்று தாயாகி குமரகுருபரர் மீனாட்சி அன்னையை அழைக்கிறார். பாடலை கேட்போமா?
தொடுக்கும் கடவுள் பழம்பாடல் தொடையின் பயனே, நரை பழுத்த துறை தீந்தமிழின் ஒழுகு நறும் சுவையே, அகந்தை கிழங்கை அகழ்ந்தெடுக்கும் தொழும்பர் உளக்கோவிற்கு ஏற்றும் விளக்கே, வளர்ச்சிமய இமயப் பொறுப்பில் விளையாடும் இளமென் பிடியே, எரிதரங்கம் உடுக்கும் புவனம் கடந்து நின்ற ஒருவன் திருவுள்ளத்தில் அழகொழுக எழுதி பார்த்திருக்கும் உயிரோவியமே, மதுகரம் வாய் மடுக்கும் குழற்காடேந்தும் இளவஞ்சி கொடியே வருகவே, மலையத்துவஜன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே. இதில் அகந்தை எனும் ஆழ்ந்த வேரோடிய ஆணவ கிழங்கை அகழ்ந்து எடுத்து எறிந்துவிடும் ஞானிகளின் உள்ளத்தில் ஏற்றி வைக்கப்படும் ஒளிவிளக்காக இருப்பவளே என்று அன்னையின் பெருமையை உணர்த்தியது எண்ணி பார்க்க இயலாத ஒரு நயமாகும். மேலும் சிவபெருமான் தன் உள்ளத்தில் அழகாக எழுதி வைத்து கண்டு களிக்கும் உயிரோவியமானவளே என்றும் கூறுகிறார். இந்த பாடலுக்கு இன்னொரு சிறப்பும் உண்டு. இளம் வயதிலேயே பெரும் ஞானியான குமரகுருபரர் அன்னை மீனாட்சி மீது இப்பிள்ளை தமிழ் நூலை இயற்றினார். அன்னை மீனாட்சி அம்மை மன்னர் திருமலை நாயக்கர் கனவில் தோன்றி தன் திருமுன்பு அதனை அரங்கேற்ற பணித்தாள். அவ்வாறே அரங்கேற்றமும் அம்மையின் திருக்கோவிலில் அவள் சந்நிதியில் நிகழ்ந்தது. மேலே கண்ட இந்த பாடலுக்கு குமரகுருபரர் பொருள் கூறும்போது, அன்னையே அர்ச்சகரின் ஐந்தாறு வயது மகள் போல தோன்றி அரசர் திருமலை நாயக்கரின் மடியில் அமர்ந்து இந்த பாடலை கேட்டு ரசித்தாளாம். பாடல் முடிந்ததும் அரசர் கழுத்தில் இருந்த முத்துமாலையை கழற்றி குமரகுருபரர் கழுத்தில் போட்டுவிட்டு மறைந்து விட்டாள். ஆகவே அன்னையின் ஆமோதிப்பை பெற்றதொரு பிள்ளைத்தமிழ் நூலும் இதுவே என பெருமை கொள்ளலாம். அன்னை தெய்வம் மீதான பிள்ளைத்தமிழ் நூல்களை இயற்றிய அடியார் பலரும் சக்தி உபாசகர்களாகவும் இருந்துள்ளனர். இரண்டு பாடல்களைக் கண்டு ரசித்தோம். இதனை வழங்கிய என் பெயர் Meenakshi Balganesh. மேலும் ஒரு பருவத்தை பற்றிய விளக்கத்துடன் விரைவில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம். Namaskaram. We are going to look at the next stage in the child's growth, where the mother asks her one-year-old toddler to come walking to her.
She describes all the things accomplished by those divine feet and conveys her descriptions of what she would give if the child goes to her. Some poets who are sages, who have realized the child's supreme nature and divinity, praise him or her in ecstasy. We are going to look at two poems composed by two different poets. The first one is on Goddess Kantimati of Tirunelveli. The poet Azhagiya Chokkanatha Pillai puts himself in the position of a mother and has sung the poem. The mother pretends to be angry with the little child who is engrossed in her play and refuses to come to the mother. Mother says, "If you do not come to me now, I will not apply the kohl, eye decoration, to your lovely eyes and a beauty spot on your forehead. I will not dress you up in fine clothes and ornaments. I will not talk nicely to you. I will turn my face the other way. I won't sing lullabies lovingly to put you to sleep in your beautiful cradle. I won't take you out holding you seated on my hip." But in the end, the mother melts down to request the child, who is Himavan's child too, to come to her. You, the mother who resides in Tirunelveli, please come to me, she requests. As we smile upon hearing this, our hearts reach out to the goddess and the poetic beauty of the song. In Meenakshi Ammai Pillaitamil, Kumaragurupara Swamigal praises his favorite deity. She is the meaning of the ancient songs which have been strung into a garland which adorns her. She is the divine taste of the Tamil language, which have several wonderful aspects to it. She is the light that shines in the hearts of those who have extracted out the thought of self, which otherwise grows as a deep-rooted tuber in one's heart. She is a youthful female elephant playing in the Himalayas. She is the perfect, lively, lovely picture painted in the heart of her consort Shiva. She is the one who made the life of Malayadwaja Pandian meaningful and joyful by her birth. This is a poem filled with the praise of Goddess Meenakshi. Before I close, I wanted to share the information that Goddess Meenakshi appeared as a small girl and rewarded the poet with a pearl necklace as this song was being presented. This is brought to you by Meenakshi Balganesh. Thanks for listening. We'll meet soon with the next episode.